ரிவார்ட்டுல காப்பி வர்றாரு. ஒரு பக்கம் சூர சுக்கா வைக்காரு.
இங்க பாருங்க, அதை எடுத்துக்கட்டா. வா, இது ஃபுல்லா வரும். அதை கடலுக்கு கரைய போறதுக்குள்ள முடிச்சிருவோம் நாங்க. கடலுக்கு வந்து கரைய போறதுக்குள்ள எப்படி முடிக்கணும்னா கேட்காதீங்க. கஷ்டமும் இங்க அதிகமா இருக்கும், சந்தோஷமும் அதிகமா இருக்கும்.
வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்போ நம்ம சாயந்தர சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். சாயந்தரம் மணி 4 ஆகிட்டு பாய் திண்டுல அவுத்து இப்போ நம்ம வலையிலக்கிறதுக்கு ஆயத்தமாயாச்சு. அவங்க கொஞ்சம் ஓடணும், ஓடி ஒரு மணி நேரம் ஓடி வலையிலக்கணும். மணி 4 ஆகிட்டு இப்போ நம்ம வேலை சாப்பாடு வேலை ஒரு பக்கம் ஓடுது, காப்பி ஒரு பக்கம் போட்டுக்கிருக்காங்க. அதான் இப்போ நம்ம என்ன செய்கிறாங்க மக்கள் பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, ஒரு பக்கம் சாப்பாடு ஆக்கி முடிச்சிட்டாங்க. ரிவார்ட்டுல காப்பி வர்றாரு. ஒரு பக்கம் சூர சுக்கா வைக்காரு. அவர் என்னென்ன பண்ணியிருக்காரு பாருங்க, பயங்கரமா இருக்கு. சூர சுக்கா வச்சு இன்னைக்கு ரசம் வச்சிருக்காங்க போல. நீ சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு. வேலை கடுமையாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சுக்கா, ஒரு பக்கம் ரசத்துக்கு வேலை பார்த்துக்கிருக்காங்க. சமையல் மாஸ்டர் பாரு எப்படி இருக்குன்னு. ஒரு பக்கம் காப்பிக்கு இஞ்சி. அவரு காப்பிக்கு என்ன வைக்க?
இஞ்சி இஞ்சி விற்கிறான்.
காப்பிக்கா?
ஆமா ஆமா.
காப்பிக்கு ஒரு பக்கம் இஞ்சி வரைக்கும் இருக்கு. இஞ்சி பூண்டு விழுது. இப்போ வந்து மட்டன் பொடியாடா சிக்கன் பொடியா? செமையா இருக்கும் போல. ஆடை பேர் முக்கு தொலைக்குது. உப்பு போடாதீங்க, பொடியில உப்பு இருக்கு. ஆ, சரியான மணமலை இருக்கு. காணாத ஒளி வயிறு. நாங்கள் இன்னைக்கு தான் சூர சுக்காவே கடலில் வைக்கிறோம். நல்லா இந்த ஓட்டு வந்து ரொம்ப அழகாக இருக்கு. போடுங்க போடுங்க, காப்பி வேணா போடுங்க. இது பால் பொங்கி போகுது. சாயந்தரம் எப்பவுமே காப்பி குடிச்சுதான் வலை இழக்கிறது. அதாவது ஒரு பக்கம் காப்பி, ஒரு பக்கம் சமையல் வேலை ஓடுது. வலை இழைக்க முடியாது சாப்பிடுவோம்.
வானம் பூமியும்.
அங்காடி சாப்பிட்றோம்.
சாயந்தரம் அங்காடி சாப்பிட்டு இருக்காங்க நம்ம ஆளுங்க.
பாருங்க, சேவை அழகா.
ஒரு பக்கம் இங்கே சமையல் ஓடுது ஓடுது. இங்கே உட்காந்து ரெண்டு பேர் புழக்க போட்டுருக்காங்க தின்னுக்கிட்டு.
சாயங்காலம் அங்கே
சாயங்காலம் டீக்கு முன்னாடி குடிக்கிறது.
நேற்றுலாம் நிறைய வாங்கிட்டு வருவோம் கடலுக்கு. வீட்டில் இருந்தால் கூட இவ்வளோ திங்க மாட்டோம். ஆனால் கடல் மேலே நல்லா திங்கிறது.
கத்தியில் நாலு பேர் வாய் அசந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே மூணு பேர் வெக்கையில்.
மிட்டாய் கட்டுறா இந்த வரைக்கும் வாய்ப்புல கடல் மிட்டாய் களவாணி பயல. இந்த டப்பாவை நாங்கள் இப்போ தான் பார்க்குறோம். இந்த டப்பாவுக்கு பல்லு முளைச்சிச்சு.
பொருள் வாங்கிட்டு வந்தோம்.
இங்க பாருங்க, அதை எடுத்துக்கட்டா. வா,
வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அங்காடியா வச்சு போட்ட வேண்டியதான். இங்க பாருங்க, டப்பா பாருங்க. இது ஒரு முழி டப்பா வாங்கிட்டு வந்தது, காலியா போச்சு. கரைய போறதுக்குள்ள எங்க ஆளுக்கு எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க.
பாருங்க, பச்சைக்கா மிட்டாய். இது நாங்கள் எல்லாருமே இந்த மிட்டாய் பிடிக்கும் பாருங்க. நாங்க வாங்கிட்டு வர பொருள் இந்த மாதிரி பொருள் தான் வாங்கிட்டு வருவோம். எங்களுக்கு வேலை கொஞ்சம் முடிஞ்சுட்டா வந்து இந்த டைம் பாஸுக்கு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, அதான் பச்சைக்கா மிட்டாய்.
நிறைய பொருள் வாங்கிட்டு வந்தோம், எல்லாமே காலியா போச்சு.
கேக்கு பாருங்க, கிரீம் கேக்கு பாருங்க. இது வந்து நாங்கள் இந்த வலை இழுத்துக்கிற சொல்ல வந்து இடையில எங்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா ஆளுக்கு ஒரு ரெண்டு கேக்கு சாப்பிட்டு ஒரு தண்ணி குடிச்சோம்னா கொஞ்சம் தெம்பா இருக்கும். அதுக்காண்டி இந்த மாதிரி கேக்கு பொருள் வாங்கிட்டு வருவோம் பாருங்க.
அந்த இருக்கு ரஸ்க் டப்பா, அது உள்ள ரஸ்க் தான் இங்க.
இதான் ரஸ்க்கு. அதான் ரஸ்க்னாவே உங்களுக்கு தெரியும்.
இது ஒரு கடை தான் விக்கும்.
ரஸ்க்கு. இதெல்லாம் நாங்கள் இந்த டபக்கு நாதரசத்தில் ஒட்டியை போட்டு இந்த ரஸ்க்கு ஆளுக்கு ஒரு 10 ரஸ்க் எடுத்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லா பசியை தாங்க.
அது திறந்து காட்டுங்க.
அதுக்காண்டி இந்த ரஸ்க்கு பாருங்க.
திறந்து காட்டுங்க அதை.
அதெல்லாம் பாத்திட்டு முடிச்சிட்டே இவ்வளவு ரிஸ்க் இருக்கா?
இது ஃபுல்லா வரும். ஆனா இங்க இருக்கு, இது அடிக்கல. இது ஃபுல்லா வரும். அதை கடலுக்கு கரைய போறதுக்குள்ள முடிச்சிருவோம் நாங்க. கடலுக்கு வந்து கரைய போறதுக்குள்ள எப்படி முடிக்கணும்னா கேட்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்க வேலையெல்லாம் கடுமையா இருக்கு. பசி பேய் பசின்னு சொல்லுவாங்களா, அது எங்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வேலையை கடுமையா இருக்கு. வேலை வாங்கியிருப்போம், சாப்பிட்டுட்டு அப்போ தான் போய் வேலை பார்த்துக்கிருப்போம், பசி எடுத்துரும் டக்குன்னு. அதனால இந்த மாதிரி பொருள் நிறைய வாங்கி
அப்படி கூட.
சாயந்தரம் காப்பி ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ரன்னிங்கோட நாங்கள் அப்படியே டக்குன்னு அங்கத்தை கிளப்பி ஓடினா தான் நாங்கள் பொழைக்க முடியும் போல. டயாயிட்டு சரி.
பாருங்க, எங்களுக்கு
காபி கீ வச்சுக்கலாம், டீ
ஸ்நாக்ஸ் முடிஞ்சு போச்சு. சாயந்தரம் ஒரு மிக்சரு, ஒரு ரொட்டி பாக்கெட்டு, ஒரு காபி எப்பவுமே எல்லாருக்கும்.
நான் மட்டும் பெரிய நாள் வந்து எனக்கு நான் சேவு.
ஒரு சேவு.
பார்த்துக்கோங்க.
கஷ்டமும் இங்க அதிகமா இருக்கும், சந்தோஷமும் அதிகமா இருக்கும், பணமும் அதிகமா இருக்கும்.
ப்ரோ, நீ மகிழ்ச்சியில இருக்கு. 2 நாள் ரெஸ்டே கொடுக்கல. இன்னைக்கு ஒரு நாள் வந்து தூங்குற ரெஸ்ட் கொடுத்தோமா, அதான் ரொம்ப வாய் அதிகமா இருக்கு. இன்னும் 2 நாள்ல வாய் வத்திரும். ஏன்னா இதான் ரெஸ்ட்டு. இந்த ரெஸ்ட் கிடையாது. கரை ஒரு நாளா 2 நாள் கண்டினியூ வேலை இருக்கும். காற்று கம்மியாக தான் இல்லைண்ணே.
எங்களுக்கு கடவுள் வந்து அதிக மீன் கொடுத்துட்டாங்கன்னா ஒரு நாள் கூட கரையை போவோம். அந்த மாதிரி கடவுள் எங்களுக்கு வழி விடுறாங்க.
ஏய். அப்படியா? நல்லா தின்னு, நல்லா பேசு. அப்புறம் டயர்டு.
இது பாருங்க.
ஹாய். கொஞ்சம் காத்தால கொஞ்சம் அடுத்த வீடியோல சந்திப்போம்.
வாங்க.
பாய், பாய்.